Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். இந்த ஒரு விஷயம் மட்டும் செய்யுங்க, இந்த நேரத்தில் எந்திரிச்சு கோடிகள் கொட்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் இதில் டவுட் கேட்டு போட்டிருந்தாங்க. நான் நிறைய விஷயங்கள் பண்ணுறேன், பிரார்த்தனை பண்ணுறேன். மெயினாக அவங்க சொல்கிறதுனா பிரார்த்தனை பண்ணுறேன், அதிகாலை எந்திரிச்சு. நீங்கள் சொல்கிறத நான் பண்ணலை, பட் பிரார்த்தனை பண்ணும்போது ரெகுலராக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதிகாலை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு. நண்பா, அதிகாலை என்பது அஞ்சு மணி அல்ல, மூணே முக்கா, சரியா? நாலு மணிக்காவது எந்திரிச்சிடணும், ரைட்? இதை ப்ரேயர் பண்ணால் காசு வருமா? வரல அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன் வரல அப்படின்னா, இந்த தங்க நேரத்தை பண்ண ஆரம்பித்த பிறகு நிறைய பேருக்கு கோடிக்கணக்கான பணம் வந்திருக்கு. காரணம் என்னன்னா, இது ஒரு மேஜிக் மந்த்ரா இல்லை, இது ஒரு ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி. முதல்ல புரிஞ்சுக்கிங்க, உட்காந்து ஒரு இடத்துல ஒரு நேரத்தில் ஒரு இடத்துலையோ நேரத்துலையோ நீங்கள் மந்திரம் பண்ணுறதால பணம் வருமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் காலைல எந்திரிச்சு இன்னைக்கு ஃபுல்லாக என்ன பண்ண போறோன்ற ஒரு பிளானிங் தான் இந்த ஸ்ட்ராட்டஜி. அதுதான் கோல்டன் அவர். அது பண்ணும்போதும் சில பேருக்கு பணம் வரல அப்படின்னா என்ன விஷயங்களை மாற்றணும்? சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்ததால இதுக்கு இந்த ஆன்சரை நான் சொல்றேன். நம்ம இந்த கோல்டன் அவர் ஸ்ட்ராட்டஜி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸை ஆக்டிவேட் பண்ணணும் நம்ம லைஃப்ல அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும். என்ன தெரியுமா? மாறணும். மனமாற்றம், உடல் மாற்றம், செயல் மாற்றம், விளைவு மாற்றம். முதல்ல மனசு மாறணும், வார்த்தை மாறணும், செயல் மாறணும், ரிசல்ட்டும் மாறும். இது எங்க வந்து தடைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நமக்குள்ள ஒரு லிமிட்டிங் பிலீஃப்ஸ் வச்சிருக்கோம். ஒரு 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 சகோதரி வேற சொல்லிட்டாங்க, நீங்க தமிழ்ல பேசுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லிமிட்டிங் பிலீஃபுக்கு என்ன சொல்றது? பிலீஃப்னா நம்பிக்கை. அது என்ன சொல்றது, லிமிட்டான ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கோம் இல்ல பணத்தை பற்றி. அதை மாத்துங்கன்ற. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம அப்படிதான் வளர்க்கப்படுறோம். பணம் என்பது ஒரு பெரிய விஷயமாகவும் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்றது யாரோ ஒரு ரேரான ஒரு ஆப்ஜெக்டாகவும் காட்டி நம்ம வளர்க்கப்படுறோம். ஏன்னா நம்ம ஒரு மிடில் கிளாஸ்ல பிறந்திருக்கோம். சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி அப்படின்ற வார்த்தைகளால் நம்ம வளர்க்கப்பட்டிருக்கோம். நம்ம என்ன மாதிரி அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தாலும் கூட இந்த சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, முதல்ல நீ படிச்சுட்டு வேலைக்கு போ, வேலைக்கு போன்னு சொல்லும் போதே வேலைக்கு போனால் எவ்வளோ காசு வரும்?
மெட்ராஸில் முத முத நாலாயிரத்தி இரநூறுவா சம்பளம் சம்பளத்துக்கு நான் வந்தேன். சரியா? நாலாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஒரு லட்சம் வாங்குறதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் இருந்தது. நாலாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து எல்லாருக்கும் ஒரு லட்சம் வந்துருதா? அது பத்து தானே பிஸ்னஸ்க்கே நம்ம வந்தோம். அப்போ நீங்கள் ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபீல் பண்ணுங்க. எனக்கு இந்த பணம் பத்தலை, எனக்கு போதலை, எனக்கு பணம் நிறைய வேணும் அப்படின்னு கேட்கறதுல என்ன பிரச்சனை? எதற்கு அந்த லிமிட்டிங் பிலீஃப்? உங்களால் இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும் யார் சொன்னா? நீங்க படிச்ச படிப்பு ஒரு பிஏ, ஒரு பிடெக், எம்பிஏ, ஒரு எம்பிபிஎஸ், ஒரு சிஏஓ எதுவா இருந்தாலும் படிப்புக்குன்னு ஒரு வேலை இருக்கா? படிப்புக்குன்னு ஒரு வேலை இருக்கலாம், அந்த வேலைக்குன்னு ஒரு சம்பளம் இருக்கா? அப்ப படிச்சவங்க எல்லாம் என்ன வேலை தான் பார்க்கணும், இந்த வேலை பார்த்தா தான் இந்த சம்பளம்னு ஏதாவது ஒன்று டிஃபைன் பண்ணப்பட்டிருக்கா? ஒரே ஒரு காலேஜில் படித்த ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாம். ஒரு சில பேர் பத்தாயிரத்தை தாண்டாமல் இருக்கலாம்ல. அந்த பத்தாயிரத்துல சம்பாதிக்கிறவங்க மாசம் ஆயிரம் ரூபாய் சேர்த்து வைக்கலாம். ஒரு லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்கவர் ஐம்பதாயிரம் ஷார்டேஜில் ஓடலாம். அது நம்மளோட வாழ்க்கை முறை. இதை மாற்றணும் முதல்ல. அதற்கு தான் சொல்றேன், பணத்தை பற்றிய நம்பிக்கையை ஏற்படுத்தணும். நமக்கும் சரி, நம்ம அணியினருக்கும் சரி, நம்ம குழந்தைகளுக்கும் சரி. பணம் என்பது ஒரு லக்ஷ்மி. அதான் திரும்ப சொல்றேன், பணம் நமக்கு வேணும். பணம் வேணாமா? எத்தனை மெசேஜஸ் வருது நீங்க பாருங்க. கடன் இருக்கு, கடன் இருக்கு, கடன் இருக்கு. நம்ம வாழ்ந்த தப்பான வாழ்க்கைக்கூட வெளிப்பாடு தான் கடன். அதுக்கு ஒரு சில நேரங்கள்ல நம்ம பொறுப்பு இல்லாம போகலாம். ஆனா தொண்ணூத்தி தொண்ணூத்தைந்து சதவீதம் நம்ம தான் பொறுப்பு. இது என்னைக்கு நம்ம உணர்றோமோ பணம் வரும். பணத்தை பற்றிய நம்பிக்கைகளை நாம் விதைக்கணும் மனசுக்குள்ள, செயல்ல விதைக்கணும், சொல்ல விதைக்கணும், எல்லாத்துலயும் விதைக்கணும், சுத்தி இருக்கவங்கள்ட்ட விதைக்கணும், பணத்தை பற்றி பேசணும். ஆனா இங்க நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் பணம் என்பது ஒரு பெரிய ஏமாற்று வேலையா, கெட்ட வார்த்தை மாதிரி இருக்கு. பணம் வேணும் தானே, எனக்கு பணம் வேணும், நிறைய வேணும்னு சொல்லி பாருங்களேன், உங்களை பார்க்குற பார்வை எப்படி எல்லாருக்கும் உள்ள ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அது வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்குறேன், பணம் என்ன ஒருத்த பணம் சம்பாதிக்கிறது, நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய ஆசைப்படுறது ஒரு தப்பா? அதுதானே சரி, அதை தானே போதிக்கணும், அதுதானே இந்த எஜுகேஷன்ல சொல்லணும். என்ன பண்றேன்னு சொல்லித்தராத ஒரு எஜுகேஷன்ல ஃபினான்ஸை பற்றி ஒரு எஜுகேஷன் இருக்கா? குழந்தைங்களுக்கு சேமிப்பை பத்தி சொல்லித்தரமா? நான் சின்ன பையனா இருக்கும்போது சஞ்சய்கா அப்படின்னு ஒரு சேமிப்பு திட்டம்லாம் இருந்தது. இப்ப இருக்கான்னு கூட தெரியல. அதை குழந்தைங்களுக்கு போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா பணம் போட சொல்லி தருவாங்க, ஸ்டாம்பெல்லாம் ஒட்ட வைப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம என்ன பண்றோம், நமக்கு என்ன சேமிப்பு முறைகள் தெரியுது, நம்ம என்ன குழந்தைங்களுக்கு சொல்லித்தரோம், அதெல்லாம் கொண்டு போவோம். அதுக்கு தான் சொல்றேன், இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் லிட்ரஸி. இந்த கோல்டன் அவர் டெக்னிக் ஸ்ட்ராட்டஜின்றது ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின், ஃபினான்ஷியல் லிட்ரஸி. அதை முதல்ல கத்துக்குங்க, சரியா? நம்மள்ட்ட பணம் இல்லை அப்படின்றத நாம் அக்செப்ட் பண்ணோம். Accept the pain, accept the reality, accept the truth. என்கிட்ட பணம் இல்லை, ஆனா என்கிட்ட பணம் வரும். இல்லை இல்லைன்னு சொல்லி இல்லாம போறோமா? வரும், வந்துகிட்டு இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். பணம் வருவதற்கான விஷயத்தை மட்டும் நம்ம செய்யணும். நீங்க ரிச்டாட் போர்டால சொல்லுவார், இந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும். யாரா அந்த பணக்கார தந்தை ஏழை தந்தை புத்தகத்தை கண்டிப்பா நீங்க படிக்கணும். லாஜிக் என்னன்னா, பணம் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டரா இருக்கும்போது நமக்கு எல்லாமே எக்ஸ்டர்னலா போயிடுது. பணம் நமக்குள்ள இருக்கு. முதல்ல பணம் நமக்கு இல்ல உள்ள இருந்து நமக்கு நம்மகிட்ட வருது. பணம் வெளியிலிருந்து வரல. நம்மளோட எண்ணங்கள் தான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம ஈர்க்கிறோம் பணத்தை, பணத்தையும் உறவுகளையும் ஈர்க்கிறோம். நம்ம சரியா இருந்தா சரியான உறவுகளையும் நிறைய பணத்தையும் ஈர்ப்போம். சரியில்லைன்னா உறவுகளையும் ஈர்க்க மாட்டோம். இருந்த உறவும் போயிடும், பணமும் போயிடும். இந்த இடத்துல நான் லிமிட்டிங் பிலீஃப்ஸை உடைக்கணும். ரெண்டாவது மிக முக்கியமா இன்னைக்கு நான் ஒன்று சொல்லித்தரேன். பணம் சம்பாதிக்க தான் நம்ம தூண்டணும். ஆனா நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லும் போது தப்பான வழியில சம்பாதிக்க கூடாது. நியாயமான வழியில சம்பாதிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பணம் வராது நண்பர்களே, பணம் கிடைக்காது. பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அது பழகிடுச்சு. எண்ணத்தால வந்து அது ஈஸியாகும் போது, சொல்லால ஈஸியாகும் போது, செயலால ஈஸியாகுது, நம்ம பணக்காரனாகிறோம். ஒரு நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம கம்பெனிக்கோ நம்ம பிஸ்னஸ் சென்டருக்கோ எதுவுமே நீங்க பணத்தை வந்து ஒரு டஃபஸ்ட் திங்கா மாத்தாதீங்க. பணம் ஒரு ஹார்டு ஹார்ட் அண்ட் மணி தான், ஆனா ஹார்டு கிடையாது. அது பணம் வந்து ஒரு கடினமான விஷயம் கிடையாது. பணம் சம்பாதிப்பது கடினமான விஷயம் எதுக்கு சொல்றாங்கன்னா, பணத்தை நீ மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாது, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சேர்த்து வை. நான் என்ன சொல்றேன், கஷ்டப்பட்டு நிறைய சம்பாரி, நிறைய முதலீடு பண்ணு, பணக்காரனா வாழு, மனதால வாழு, சொல்லால வாழு, செயலால வாழு. சரியா? இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்றேன், பணம் என்பது என்ன? நம்ம வந்து முதல்ல இந்த கோல்டன் அவரை லீவரேஜ் பண்ணணும். லீவரேஜ்னா என்ன? நேரத்தை பணமா மாத்துறது. சரியா? லீவரேஜ் பத்தி இன்னும் போக போக நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்க, பணம் எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மனசுல இருந்து வருது. ஒரு எண்ணமா போகுது, அது சொல்லா செயலா மாறுது, விளைவுகள் பணமா வருது. உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல பிசினஸ் பத்தி, பணம் எப்படி வரும்? ஃப்ளூக்ல வந்துருமா? அப்ப பணம் நம்மள்ட்ட வர்றதுக்கு நாம் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். என்னென்ன பிஸ்னஸ்ல வரும், என்னென்ன வேலைகள்ல வரும், எந்த மீடியமா வரும், எது மூலமா வரும், அதை நம்ம எதிர்கொள்ளணும். அதை எதிர்கொள்வதற்கு என்ன வேணும்? ஒரு பால் வேகமா வருது, உள்ள ஸ்பின் ஆகி வருது, அப்ப அதை எதிர்கொள்ளணும் நம்ம ஆஸ் அ பேட்ஸ்மேன். அப்ப எப்படி எதிர்கொள்வது? ஸ்பின் அடிக்கிறது எப்படி, ஃபாஸ்ட் பால் அடிக்கிறது எப்படி? அது போல பணம் வருது, எங்கிருந்து வருது, யார்கிட்ட வருது, எப்படி வருது, அதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை எதிர்கொள்ள தயாராகணும். முதல்ல இங்க தயாராகும் போது லிமிட்டிங் பிலீஃப்ஸை விட்டுறணும். எனக்கு இதுதான் இந்த போதுன்னு சொன்னாலே டென்ஷன் ஆகும். சாப்பாடை தவிர எதுவுமே நமக்கு போதாது, போதவும் கூடாது. புரியுதா? என்னோட குரு சொல்லுவாங்க, மிகப்பெரிய கடனோட நான் இருக்கும்போது நீங்க சம்பாதிக்கிற காசு எவ்வளோன்னு பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு லாஜிக் சொல்லித்தரேன். இப்போ நீங்க சம்பாதிக்கிறது ஒரு லட்ச ரூபான்னு வச்சுப்போம். ஒரு லட்சம் போது நிறைய பேருக்கு இந்த சிக்ஸ் டிஜிட் இன்கம், ஆறு இலக்க இன்கம் வரும்போது அது ஒரு பெருசா தெரியுது. அப்படி இல்லை, ஒரு லட்சம் என்பது மிடில் கிளாஸின் பணமே அல்ல, அப்படி மாற்றப்பட்டிருக்கும். நான் சொல்றேன், ஒரு லட்சம் சம்பாதிக்கிறோம்னா என்னைக்கு நம்ம பணக்காரன் பார்க்காம இருக்கோமோ நாம் வேற மாதிரி இருக்கும். ஒரு லட்சம் இல்லை, பத்து லட்சத்தை யோசிங்க, அப்பதான் ஒரு லட்சம் வரும். ஆயிரங்களுக்கு யோசிக்கும் போது நம்ம வாழ்க்கை கடனோட போகுது. லட்சத்தை யோசிங்க. ஏன் ஏன் நீங்க கோடியை யோசிக்க கூடாது? இப்ப கோடீஸ்வரனா இருக்கவங்க எல்லாருமே வந்து மிடில் கிளாஸ் தானா? மிடில் கிளாஸ் நம்ம எத்தனை காசே இல்லாம பேங்க்ரப்சி எத்தனை பேர் கோடீஸ்வரனா இருக்காங்க. அப்ப பெருசா ஒரு பத்து மடங்கு திங்க் பண்ணும்போது தான் ஒரு மடங்கு கிடைக்குது. அதனால அட்லீஸ்ட் நான் என்ன கேட்குறேன் உங்கள்கிட்ட, ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க, பத்தாயிரம் சம்பாதிக்கிறவங்க பத்து மடங்கு உங்களோட இலக்கை வைங்க. என் குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, இப்போ நீ ஒரு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்க, அது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான், எயிட்டி பர்சன்டேஜ் வெளியில இருக்கு. அப்ப டுவெண்ட்டி எயிட்டி ரூல் அப்படின்றத ஒரு ரூல் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. எல்லாரும் எயிட்டி டுவெண்ட்டி ரூல் சொல்லுவாங்க, அது பேரோடா. நான் சொல்றது டுவெண்ட்டி எயிட்டி. என்ன தெரியுமா, நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் இருபது பர்சன்டேஜ், மீதி எயிட்டி பர்சன்டேஜ் வெளியில இருக்கு, இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அதை ஈர்ப்பதற்கு என்ன பண்ணுவோம் பண்ணுங்க. அப்ப நீங்க ஒரு பத்தாயிரம் சம்பாதிச்சீங்கன்னா அது டுவெண்ட்டி பர்சன்ட், எயிட்டி பர்சன்ட் வெளியில இருக்கு, உங்களால முடியும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, பல விஷயங்கள் பண்ணி மீதி இருக்கிற அந்த எண்பதாயிரத்தையும் மீதி இருக்கிற என்ன சொல்றது அந்த எட்டு லட்சத்தையும் வராம இருப்பீங்க, கொண்டு வந்து சேர்க்காம இருப்பீங்க. நீங்க ஒரு லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அஞ்சு லட்சம் வெளியில இருக்கு, நாலு லட்சம் என்ன சொல்றது அஞ்சு லட்சம் வேணும், நாலு லட்சம் வெளியில இருக்கு. அந்த நாலு லட்சத்தை ஈர்ப்பதற்கு நாம ஒரு விஷயத்தை செய்யல. Potential money five lakhs, potential income five lakhs, actual income one lakh அப்படி வச்சுங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்களால் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க முடியும். ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்களால் அஞ்சு லட்சம் சம்பாதிக்க முடியும். ஏதோ ஒன்று பண்ணி மீதி இருக்க நாலு லட்சத்தை சம்பாதிக்கல, அது என்னன்னு பாருங்க. அதுதான் அதுதான் இந்த கோல்டன் ஸ்ட்ராட்டஜி. மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, சரியா? அப்ப இதுல என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும், ரெண்டாவது ஃபேஸ் பண்ணணும், எவ்வளோ பணம் வேணும். அப்ப அந்த லிமிட்டிங் பிலீஃபை அடிச்சு உடைக்கணும். நம்புங்க, நம்ம நினைக்கிற பணத்தை நம்மளால ஈர்க்க முடியும். பணம் என்பது உண்மை. அந்த பணம் நம்மள்ட்ட வரணும். நம்மள்ட்ட ஒருவேளை உண்மைத்தன்மை இல்லாம இருக்கிறதாலயோ, இந்த வீடியோ முடியும் போது ஒரு கான்செப்ட் நான் சொல்லித்தரேன்.
Subscribe now and press the bell icon. Never miss an update.